வணக்கம். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம சூடாக ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் அரை கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, வீட்டில் அரைச்சது இடியாப்ப மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வடிகட்டி ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு மைதா மாவு, இந்த அளவு தான் மெஷர்மெண்ட்டு. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டு மீதி வந்து இதில் சேர்க்குற பொருளெல்லாம் பார்க்கலாம். இப்போ இதில் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இந்த டிஸ்க் வச்சு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மீதி பொருளெல்லாம் நம்ம இது கொஞ்சம் நேரம் இந்த ரவை ஊறுற கேப்பில் நம்ம இதுக்கு தாளித்து கொட்டுறதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு வாடலில் வந்து நம்ம கடுகு உளுந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு சீரகம் ஒரு அரை அரை டீஸ்பூன் இதை சேர்த்துக்கோங்க. கடுகு மிளகு இதெல்லாம் பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி நைஸாக சீவி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். ஜஸ்ட் இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு கடுகு உளுந்து பொரியிற நேரம் தான். இதை அப்படியே நம்ம வந்து மாவில் கொட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு ஊறிட்டு இருக்கிற மாவில் நம்ம வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகா வதக்கினதை கொட்டிடலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நம்ம டிஸ்க் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கலந்து இது ஊறின்னு இருக்கிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் ஊறிட்டு இருக்கட்டும். பாருங்கள், சட்னிக்கு வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, தேங்காய் ஒரு பாதி, ஒரு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, உப்பு, இதெல்லாம் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அழகாக கடுகு உளுந்து சீரகம் ஒரு வரமிளகா பெருங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. அவ்வளோதான், சட்னி வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ மாவு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா கரைச்சி வச்சது திட்டமாக இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவு பக்குவத்தில் இருக்கணும். உப்பு இதில் செக் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு தோசைக்கல்ல போட்டாச்சு. கொஞ்சமாக நம்ம நான் வந்து ஒரு காட்டன் துணியில் கூட துடைக்கலாம். நான் வந்து ஒரு பாதி வெங்காயத்தில் தேய்க்கிறேன் பாருங்கள். இது இரும்பு கல்லில் போட்டாலும் சரி, நான்ஸ்டிக்கில் போட்டாலும் இந்த மாதிரி வெங்காயத்தில் தேத்திட்டு தான் பண்ணால் நல்லா வரும். இப்போ கல் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து மாவு வந்து நல்லா ஊற்றும் போது ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ எடுத்து நம்ம சாதாரணமாக ஊற்றுற மாதிரி ஊற்றக்கூடாது. சுற்றீரும் கோதுமை மாவு தோசை இந்த மாதிரி தோசையெல்லாம் இப்படி தான் ஊற்றணும். லைட்டாக அதில் கேப் இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ஹோட்டல் மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் ரவா தோசை எப்படியுமே இப்போ தான் ஊற்றணும். இப்படியே ஹோல்ஸ்லாம் வரும் பாருங்கள். இப்போ இது மேலே நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை அப்படியே சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா செவர வேணும்னா நல்லா செவர விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து திருப்பி போடாமலும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஒயிட்டாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் மட்டும் லைட்டாக போட்டு எடுத்துட்டு இந்த பக்கம் வந்து திருப்பி போடும்போது நல்லா மொறுமொறுன்னு வேணும்னா நல்லா செவக்க விட்டு எடுக்கலாம். இல்லைன்னாக்கா நம்மளுக்கு இந்த கலர் வேணும்னா இந்த கலர்லேயே எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் செவர்ற மாதிரி வேணும், அதனால நான் வந்து திருப்பியும் போட்டுட்டு இந்த சைடை போட்டு கொஞ்சம் அது பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக. எல்லோரும் ஒன் சைடு தான் ஊற்றுவாங்க, ரெண்டாவது வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்காமல் போடுவாங்க. நான் வந்து வதக்கி தான் போடுவேன். என்னோடய ஸ்டைல் இப்படி தான், இப்படி தான் ஹோட்டல் ஸ்டைலுக்கு இப்படி தான் செய்வேன். இப்போ இதை நம்ம எடுத்துட்டோம்னா சீக்கிரமாக இன்ஸ்டண்ட்டாக ரவா தோசை ரெடி ஆகிடு. அவ்வளோதான், நல்லா செவந்துருச்சு. இப்போ எனக்கு நான் தேவை எனக்கு தேவைப்படுற மாதிரியான ரவா தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்படி இருந்தால் தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. இப்போ நான் இன்னொரு தோசை கூட உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணக்கூடாது, நம்ம அங்கங்கே கேப் இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நடுவில் எண்ணெய்லாம் ஊற்றுறோமா, அதில் வந்து அது நல்லா நடுவிலலாம் போய் மொறு மொறுன்னு இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் ரவா தோசை வந்து சூடாகவே சாப்பிட்றணும். பாருங்கள், இந்த கலரில் எடுத்துருக்கேன். இப்போ இதையும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ரெண்டாவது தோசையும் நான் திருப்பி போட்டுட்டேன். திருப்பி போடும்போது மட்டும் இந்த பக்கம் லைட்டாக மட்டும் வெந்தால் போதும். உடனே திருப்பிட்டு நம்ம வந்து இந்த சைடே மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், நம்மளுடைய இன்ஸ்டன்ட் ரவா தோசை ரெடி ஆகிடுச்சி. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தோசை எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் எல்லா மாவுமே ஊற்றணும். இப்போ பாருங்கள், இந்த தோசை சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KADHAMBAM two point O subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.